Tube Tamil வணக்கம். உலகத்தை ஆட்சி செய்வதற்கு இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் ஏற்படுத்தப்பட்ட முறைமை ஆனது தன்னளவில் குறி தேய்ந்து தள்ளாட்டம் காண ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கான சம்பவங்கள் இப்பொழுது மத்திய கிழக்கில் மிக வேகமாக அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவினாலும் ரஷ்யாவினாலும் சீனாவினாலும் ஐக்கிய நாடுகள் சபையினாலும் இவற்றை கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு ஆயுத உற்பத்தியையும் ஆயுத விற்பனையையும் அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட சர்வதேச விவகார கொள்கை ஆனது அதே ஆயுதங்களினால் அடிவாங்க ஆரம்பித்திருப்பது இன்றைய செய்திகளின் முக்கிய இடத்தை பிடிக்கின்றது. இந்த மத்திய கிழக்கு போர்கள் தொடர்பாக கற்பிக்கப்பட்ட அனைத்து விதமான நியாயங்களையும் மீறிக்கொண்டு சிரியாவில் 200 பேர்களினுடைய தலைகளில் வெடி வைக்கப்பட்டு சடலங்கள் வைத்தியசாலையில் நிறைந்து கிடக்கின்றன. இதற்கு யார் பொறுப்பு? இதுதான் முக்கிய கேள்வியாகும். இன்று காலை வெளியாகியிருக்கின்ற அதிர்ச்சி செய்தி, சிரியாவில் மறுபடியும் உள்நாட்டு போர் ஒன்று ஆரம்பிப்பதற்கான அறிகுறிகள் ஆரம்பித்து விட்டன என்பதுதான். சிரியாவில் இரண்டு குழுக்களிடையே நடைபெற்ற மோதலில் இறந்தவர்களினுடைய தொகை இதுவரை 1100 தாண்டிவிட்டது என்று சிரியா மனித உரிமை கழகம் இங்கிலாந்தில் இருந்து தெரிவித்திருக்கின்றது. இதில் 200 உடலங்கள் மிக முக்கியமானவை. அப்பகுதியில் இருக்கின்ற வைத்தியசாலைக்கு புகைப்படம் எடுக்க சென்ற AFP செய்தியாளர் அங்கிருந்து அனுப்பியிருக்கும் புகைப்படங்கள் அதிர்ச்சி தருவதாக இருக்கின்றன. 200 உடலங்கள் இறந்து கிடக்கின்றன. இந்த உடலங்களுக்கு மிக அருகில் கைத்துப்பாக்கியை வைத்து சுட்டு தள்ளி இருக்கின்றார்கள். இந்த 200 மரணங்களும் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்ட சடலங்கள் என்று பிரேத பரிசோதனையின் பின்னதாக கூறியிருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கானவர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். சிரியாவினுடைய உள்நாட்டு போர் பாகம் 2 ஆரம்பித்திருக்கின்றது. இது ஆயிரக்கணக்கான உயிர்களை உலகம் அறியாத ஒரு நேரத்தில் காவு கொண்டிருக்கின்றது. ஆனால் உலக ஊடகங்கள் இன்னமும் இந்த விவகாரத்தை சரியாக பார்க்கவில்லை. சிரியாவினுடைய தென்பகுதியில் ட்ரூசர்கள் என்கின்ற மத பிரிவும் இன்னொரு சுனி முஸ்லிம் மத குழுவும் கடுமையான மோதலில் ஈடுபட்டார்கள். இந்த மோதலில் அனைத்து சமரசங்களும் இல்லாமல் போய் உயிர்கொலையே இறுதியாக நின்றது. ட்ரூசர்கள் தாங்கள் ஆயுதத்தை தாங்கி இருப்பதாகவும் சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாத் காலத்திலேயே தமக்கான தனியான பிரதேசத்தில் தாங்கள் வாழ்ந்து வருவதாகவும் இங்கு மேலதிகமான ஓர் அரசு இல்லை என்று கூறி தாங்கள் இறப்பதற்கு தயாரான ஆயுததாரிகள் என்று கூறி போரை நடத்தியதனால் இதை அடக்க முடியாத நிலையில் இப்பொழுது சிரியாவினுடைய அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கின்ற HTS என்று கூறப்படுகின்ற அல் கொய்தாவினுடைய கிளை பிரிவானது இந்த விவகாரத்தை கட்டுப்படுத்த முடியாமல் பின்வாங்கியதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் நடைபெற்றிருக்கின்ற கொலைகள், வீதிகள் தோறும் சடலங்கள் கிடக்கின்றன, எங்கும் கட்டிடங்கள் எரிந்து கொண்டிருக்கின்றன சுடுகாடுகள் போல.
கார்கள் எரிந்து புகைந்தபடி காணப்படுகின்றன. இந்த விவகாரத்தை பார்த்தபடி மக்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கு என்னதான் நடைபெறுகின்றது என்ற கேள்விக்கு எவருமே பதில் சொல்ல முடியாத நிலையில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். ட்ரூவர் பிடுனிஸ்ட் இரு பிரிவு மோதலை எதற்காக சிரியாவினுடைய ஆளும் அரசு கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால், கட்டுப்படுத்த வந்த ஆளும் அரசிற்கு எதிராக இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி அப்பிராந்தியத்திற்குள் செல்லக்கூடாது, அப்பிராந்தியத்தின் கலவரங்களை அடக்குவதற்கான பெருந்தொகையான படைகளை அங்கே அனுப்பக்கூடாது என்று தாக்குதலை நடத்திய பொழுது பின்வாங்குவதை தவிர சிரியாவினுடைய இப்போதைய ஆட்சியாளரினால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு இது ஆச்சரியமாக அமைந்தது. சிரியாவில் இரண்டு குழுக்களுக்கு இடையே ஏற்பட்டிருக்கின்ற மோதலை அங்கிருக்கும் ஆளும் அரசு தடுக்க கூடாது என்று இஸ்ரேல் குண்டு வீசுவதாக இருந்தால் அது என்ன அடிப்படையில் வீசப்பட்டது என்பதை டொனால்ட் ட்ரம்பால் இந்த நிமிடம் வரை விளங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. இதுவரை காலமும் சிரியாவில் ஒரு நாட்டு படைகளும் அவர்களுக்கு எதிராக ஆயுத குழுக்களும் மோதிய காலம் போய் இப்பொழுது நாட்டினுடைய அரசு வீழ்ந்துவிட்ட நிலையில் ஆயுத குழுக்கள் தங்களுக்குள் மோதுகின்ற ஒரு காலம் ஆரம்பித்திருக்கின்றது. இது முந்தைய காலத்து அழிவை விட சிரியாவை சுடுகாடாக்கிவிடும் என்று நிபுணர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். இப்பொழுதே இப்படியான விடயங்களை தடுக்க வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் சிரியாவினுடைய அமைதி என்பது இல்லாமலே போய்விடும் என்றும் எச்சரித்திருக்கின்றார்கள். AFP செய்தியாளர் சுவைடா பகுதியில் தான் பிடித்த புகைப்படங்கள் அதிர்ச்சியான புகைப்படங்கள் என்றும் நம்ப முடியாதவை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இறந்த உடலங்களில் 300 பேர் சிவிலியன்கள் என்றும் இவர்கள் ட்ரூசர் இனத்தை சேர்ந்தவர்கள் என்றும் கூறப்படுகின்றது. 14 வருட உள்நாட்டு போரின் பின் உருவாகியிருக்கின்ற மிகப்பெரிய உளவியல் சிக்கலாக இருக்கின்றது. அதேவேளை இரண்டு தரப்பும் நடத்திய தாக்குதலில் மிக மோசமான பாலியல் பலாத்காரங்கள் நடைபெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இறந்து கிடக்கும் சடலங்களில் ஒன்று திருமணம் நடந்த இடத்திலேயே மணமக்களை சுட்டு தள்ளி இருக்கின்றார்கள். இருவரும் இறந்து கிடக்கின்றார்கள். இது உலகின் மிகப்பெரிய சோகமாக இருக்கின்றது. சிரியாவினுடைய அரச படைகளினால் அங்கு எதையுமே செய்ய முடியவில்லை. அவர்களை அப்பிராந்திய மக்கள் அந்நிய படைகளாகவே கருதுகின்றார்களே அல்லாமல் தங்களுடைய நாடென்றோ படையென்றோ அவர்கள் கருதவில்லை. தங்களுக்கு தாங்கள் வாழுகின்ற நிலப்பகுதியை தவிர நாடென்று வேறு எதுவும் இருப்பதாகவும் அவர்கள் கருதவில்லை. இந்த நிலையில் HTS படைப்பிரிவினுடைய பின்வாங்கலும் அவர்களினால் ஒன்றும் செய்ய முடியாமல் போயிருப்பதும் பலருக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எண்ணற்ற ஆயுத குழுக்கள் சிரியாவில் இருக்கின்றன. அவர்கள் அனைவரும் இதுபோல யுத்தத்தை நடத்தி அந்த பிராந்தியத்தை தங்களுக்காக கொண்டு வந்து அதை ஒரு நாடு போல நிர்வகிக்கக்கூடிய ஆபத்தான ஒரு சூழ்நிலை வந்து கொண்டிருக்கின்றது என்றும், இந்த விவகாரத்தை இணைந்து தடுப்பதற்கு சர்வதேச வல்லரசுகளுக்கு இடையே இருக்கின்ற பெரும் முரண்பாடு காரணமாக எதையும் செய்ய முடியாமல் இருப்பதும் கவனிக்கத்தக்கது. இதில் இஸ்ரேல் செய்தது மிகப்பெரிய தவறாக இருக்கின்றது. இந்த உள்நாட்டு போரில் தேவையில்லாமல் ஒரு வெளிநாடு தலையிட்டதன் மூலமாக தானும் இதற்குள் இருக்கின்றேன் என்று காட்டியிருக்கின்றது. இதனுடைய விளைவு இஸ்ரேலுக்கு எதிராக போரிடுகின்றோம் என்ற ஒரு விடயத்தை கூறி மற்ற விடயங்களை நகர்த்துவதற்கான அபாயம் உள்ளது. மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியரினுடைய படுகொலை தொடர்பான அறிக்கைகள் கொண்ட விவரம் சுமார் 2,30,000 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விடுவித்தார். இது டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்டு உலக மக்கள் பார்ப்பதற்காக வெளியிடப்படுகின்றது. 1968ஆம் ஆண்டு அமெரிக்காவினுடைய துணை மாநிலம் டென்னிசவில் இவர் சுடப்பட்டார். இவர் கருப்பின மக்களினுடைய உரிமைக்காக போராடிய ஒருவர். இவருடைய கொலையின் பின்னணி என்ன என்பது நீண்ட காலமாக ஜான் எஃப் கென்னடி பிரச்சனை போல சர்ச்சைக்குரிய ஒன்றாகவே இருந்து வந்தது. இருப்பினும் இந்த 2,30,000 பக்கங்களினுடைய முடிவுரை என்ன? மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியரை யார் கொன்றார்கள், ஏன் கொன்றார்கள், அவரை கொல்ல வேண்டிய தேவை என்ன, அதற்கு பின்னணியில் இருந்தவர்கள் யார்? இந்த 4 கேள்விகளுக்குமான பதிலை 2,30,000 பக்கங்களில் இருந்து எப்படி தேடுவது? இதுதான் கேள்வியாகும். அமெரிக்காவினுடைய இப்போதைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் காலம் சென்ற ஜெப்ரி எப்ஸ்டைன் என்கின்ற இளம் பெண்களை அரசியல் தலைவர்களுக்கும் கோடீஸ்வரர்களுக்கும் விபச்சாரத்திற்காக வழங்கிய நபர் குறித்த விவகாரத்தை வெளிவிட வேண்டும். அந்த அறிக்கையில் நிறைய மர்மங்கள் இருக்கின்றது. இப்போதைய அமெரிக்க அதிபரும் அவரோடு நிற்கின்ற புகைப்படங்கள் இருக்கின்றன. எனவே இதில் என்னதான் நடைபெற்றது என்கின்ற உளவு பிரிவு அறிக்கையை அமெரிக்க மக்கள் அறியும்படி வெளியீடு செய்ய வேண்டும் என்று அமெரிக்காவினுடைய எதிர்க்கட்சியாகிய டெமோக்ராட் கட்சி கேட்டிருக்கின்றது. அமெரிக்காவில் அகதிகள் நாய் இறைச்சி உண்ணும்படி கட்டாயப்படுத்தப்பட்டார்கள் என்று மனித உரிமை கழகத்தினுடைய அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. மேலும் ஆண்கள் இருக்க பெண்களை கழிவறைக்கு செல்லும்படி இவர்கள் கட்டாயப்படுத்தினார்கள் என்றும், இது போன்ற மனித தன்மையற்ற செயல்களை செய்வதன் மூலமாக அகதிகள் வரவிடாமல் தடுப்பதற்கான முயற்சியை செய்தார்களா என்பது கேள்வி. இது குறித்து அமெரிக்காவினுடைய காவல் பிரிவாக கடமையாற்றி கொண்டிருக்கின்ற ICEயின் அறிக்கை இன்னமும் வெளியாகவில்லை. ஒருவரை நாய் இறைச்சி தின்ன வேண்டும் என்று கட்டாயப்படுத்த முடியுமா என்பது ஒரு கேள்வி. அதை ஓர் அரசினுடைய நிர்வாகம் செய்ய முடியுமா? ஒருவர் எதை சாப்பிட வேண்டும் என்பதை இன்னொருவர் தீர்மானிக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.